அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா அக்டோபர் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு, எப்பப்ப பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோ. மிதுனத்தில் குரு பகவான் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் அதே குரு பகவான் அதிசாரம் பெற்று நாற்பத்தஞ்சு நாளைக்கு கடகத்துல இருப்பார். அதுக்குன்னு தனியா வீடியோ போட்டிருக்கோம், அதையும் போய் பாருங்க, சரிங்களா? அதே மாதிரி சிம்மத்தில் சுக்கிர பகவானும் கேது பகவானும். அதே சிம்மத்துல இருக்கிற சுக்கிர பகவான் பார்த்தோம்னா அக்டோபர் ஒன்பதாம் தேதி கன்னிக்கு பெயர்ச்சியாகிறார், அதாவது நீச்ச நிலை அடைகிறார் அக்டோபர் ஒன்பதுல. அப்ப ஆரம்பத்திலே வருது. அதே மாதிரி சூரிய பகவான் கன்னிலையும் புதன் பகவான் அதே கன்னிலையும் இருக்கார். இவங்க எப்ப பெயர்ச்சி ஆகிறாங்கன்னா அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியும் அதே புதன் பகவான் அக்டோபர் ஆரம்பிக்கும் போதிலே கன்னியிலிருந்து துலாத்துக்கும் அதே மாதிரி துலாத்துல இருந்து விருச்சகத்துக்கும் அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி, அதாவது ஒன்னாம் தேதியில வந்து ஃபர்ஸ்ட் புதன் பெயர்ச்சி ஆகிறார். அப்புறம் இருபத்தி நாலாம் தேதி கடைசியில மாச கடைசியில பெயர்ச்சி ஆகிறார். அப்ப இந்த பெயர்ச்சிகள் மாற்றத்தால, அதாவது புதன் பகவான் மட்டும் ரெண்டு ராசிகள் தாண்டி போறார் அப்படிங்கறனால என்ன நடக்கும் அப்படிங்கிறத பத்தியும், அதே மாதிரி ராகு பகவானானவர் அதே கும்பத்திலையும் சனி பகவானானவர் அதே மீனத்திலையும் தான் இருக்கார். இவங்களோட மாற்றத்துல எந்த இதுவும் இல்லை. இந்த மாற்றங்களால என்னென்ன நடக்க போகுது அப்படின்னா சுக்கிரன் நீச்சம் பெறுகிறார். அப்படிங்கும் போதுல உலக ரீதியா ஆஹ் ஒரு போர் சம்பந்தப்பட்ட அறிவிப்பு, அதே மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களால் ரொம்ப பாதிக்கப்படுறது, பொருளாதார ரீதியா வணிகம் தொடர்பான அமைப்புகள்லையும் பொருளாதார ரீதியாவும் இந்த கவர்மெண்டே கொஞ்சம் கீழே போற மாதிரி அமைப்பு. வேணா சூரியன் நீச்சம் ஆகிறாரு, சுக்கிரன் நீச்சம் பெற்று சனியோட பார்வையில வர்றாரு. அதே மாதிரி புதன் வந்து ஆஹ் துலாத்துல இருக்காரு. அப்படி வரும்போதுல பொருளாதார ரீதியா வர்த்தக ரீதியா அரசாங்கமே இத்தனை நாள் கூட ஒரு செக்டாரை பத்தி பேசணும், ஐடி செக்டார் இந்த மாதிரி ஏதோ ஒரு தொழில்துறையை பத்தி பேசுறோம். இப்ப அரசாங்கமே பொருளாதார ரீதியா வீழ்ச்சி அடையும், பணப்புழக்கம் ரொம்ப முடக்கத்துக்கு ஏற்படும், பணப்புழக்கத்தால ஒரு பிரச்சனையை உருவாக்குறது. இப்ப திடீர்னு சொல்ல போனா பணப்புழக்கம் திடீர்னு பண பற்றாம இருக்கு, புதிய புதிய நோட்டுகளை அறிவிக்கிறனால பல பிரச்சனைகளை உருவாக்குது அப்படின்னு கூட ஏதோ ஒரு கவர்மெண்ட் போடுற ஸ்கீம், இப்போ ஒண்ணும் இல்ல ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு எப்பயோ செல்லாதுங்கிற மாதிரி பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒரு புதிய தாக்கத்தை ஏற்படுத்துற மாதிரி மணி ரிலேட்டடா, ஏன்னா சுக்கிரன் நீச்சமாய் சனியோட பார்வையில வரும்போதுல மணி ரிலேட்டடா நம்ம கையில காசு இருந்தும் அது பயனளிக்காத போற சூழ்நிலை, அந்த சூழ்நிலை அந்த மாதிரி அமைப்பு. ஆனா பொதுவா வர்த்தக ரீதியா ஒரு பெரும் வீழ்ச்சியை இந்த காலகட்டத்துல அரசாங்கமே சந்திக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி டாக்ஸ் ரிலேட்டடா அதிகமா போடுறதெல்லாம் இப்ப பார்ப்போம். இந்த மாதிரி காலகட்டத்துல எல்லாம் சுக்கிரன் நீச்சம் பெற்று சனியோட தொடர்பு வரும்போது டாக்ஸ் ஹெவி டாக்ஸ், இப்ப ரீசெண்டா பார்த்தோம்னா டாக்ஸ் எல்லாம் குறைச்சிருக்காங்க. இதே சமயத்துலதான் ஹெவி டாக்ஸ் போடுற காலகட்டமும் வரும். இந்த அக்டோபர் மாசத்துல அரசாங்கமே நிதி பற்றாக்குறை காரணத்தினால ஹெவி டாக்ஸ் போடும் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள்லாம் வரும். சோ அதெல்லாம் உலக ரீதியா. இப்ப நம்ம வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ராசிக்கு ஏழாம் இடத்தில் சூரிய பகவானின் சஞ்சாரம் எப்ப? அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம். அதுவரை எங்க இருக்கார்?
சூரியன் வந்து ஆறாம் இடத்துல இருக்கார். சோ அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பின் உங்களுக்கு அதிகாரம், வாக்கு வாக்குவாதம், ஆளுமை செல்லும் அப்படிங்கிறத சொல்லலாம். சூரியன் நீச்சமா இருக்காரு, அதை பத்தி நீங்க எங்க சிந்தனை பண்றீங்க? சூரியன் ஆறாம் இடத்துல இருந்து ஏழுக்கு வரார் அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறம். அதுவரை நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. மேலிகா மேலதிகாரிகளும் பகை வச்சுக்க கூடாது. தேவையில்லாத பகை வச்சுக்கிறது, வாக்குவாதம் வச்சுக்கிறது, ப்ரெஷர் ஏத்துற மாதிரி உள்ள சூழ்நிலைகளை நீங்களே உருவாக்கிக்க கூடாது. அப்படி உருவாக்கிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தான் அது பாதிப்பு. அதே மாதிரி பேச்சுவார்த்தை பழக்க வழக்கங்கள் ரொம்ப நிதானமா வச்சுக்கோங்க. ஏன்னா புதன் பகவான் ராசியை வரும்போதுல ஆறாம் அதிபதி மூணாம் அதிபதி ராசியை தொடர்பு கொள்ளும் போதுல தேவையில்லாம அதிகமா லூஸ் டாக் விடுவீங்க. அதே புதன் பகவான் ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் ராசிக்கு ஏழாம் இல்லத்தில் வரும்போது என்ன பேசுவீங்க? கண்டதை பேசி ஆனா ஏதோ ஒரு சக்சஸ் பண்ணுவீங்க. பேச்சினால் உங்களுக்கு ஒரு நல்ல லாபம் உண்டு அப்படிங்கிறத சொல்லலாம். பேச்சாலோ எழுத்தாலோ அதே மாதிரி இந்த மொபைல் ரிலேட்டடான விஷயங்களாலோ சிறிய சிறிய பயணங்கள் பண்ணுவதாலோ உங்களுக்கு கண்டிப்பா லாபம் உண்டு அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் துறை, வரவு செலவு இந்த மாதிரி அமைப்புகள்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் எக்கச்சக்கமான முன்னேற்றத்தை பார்க்கலாம். அதே அதே மாதிரி ராசிக்கு ஐந்தாம் அதிபதி நீச்சம் வர்றதுனால காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல தேவையில்லாத மன கசப்புகளையும் மனவேதனைகளும் தேவையில்லாத சிந்தனைகளையும் இந்த காலகட்டத்தை உருவாக்கும். கொஞ்சம் நிதானிச்சு எந்த ஒரு முடிவையும் எடுங்க. காரணம் என்ன, சூரியன் முதல்ல கேதுவோட இணைஞ்சு சனியோட இருந்து இப்ப நீச்சமாகிறார். இந்த காலகட்டம் காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலும் ரொம்ப வீக் ஆகிற அமைப்பு, மனக்குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். அதனால நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது. ஐ மீன் இந்த விஷயங்கள்ல ஒரு கேர்லெஸ்ஸா இருக்காம கொஞ்சம் அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? அதே மாதிரி இந்த நேரத்துல ஆலோசனை கொடுப்பவர்கள் அற்புதமான நபர்கள் உங்கள்கிட்ட வருவாங்க. யாருக்கிட்ட எந்த மாதிரியான ஆலோசனை கேட்கணும், எப்படிப்பட்ட ஆலோசனை கேட்கணும், எந்த மாதிரி ஆலோசனை கேட்டா நம்ம முன்னே முன்னேறத்துக்கான சூழ்நிலையை கொடுப்பாங்க, நம்ம நல்லா இருக்கணுங்கிறதுக்காண்டி யார் ஆலோசனை கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஃப்ரீ அட்வைஸ் அதிகமா வரும். அதை பயன்படுத்தி முன்னேற சூழ்நிலையும் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி செவ்வாய் பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து உங்க ராசியை பார்க்கறது அது உன்னதமான பலன்களை கொடுக்கும். இன்னும் சொல்ல போனா எடுத்த காரியங்களெல்லாம் வெற்றி. தன்னால் ஏதோ ஒரு தோல்வி அக்டோபர் மாசத்துல ஆரம்பிக்கும் போதுல தோல்வி மாதிரி இருந்தாலும் எடுத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி, ஜெயிக்கிறது, ஆசைப்பட்டதை நிறைவேற்றிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எக்கச்சக்கமா இருக்கும். அதே மாதிரி பதினோராம் இடத்திற்கு இருக்கிற ராகுவால உங்களுக்கு வெளிநாட்டுக்கு போற யோகமும், இல்லாட்டி உங்கள் நீண்ட நாள் கனவு லட்சியம்னு ஏதாவது இருக்கும் பாத்தீங்களா, அதெல்லாம் ஜெயிக்கிற மாதிரி உள்ள அமைப்பு கொடுக்கும். அதாவது இத்தனை காலகட்டங்கள் மேசம் நீச்சம், செவ்வாய் நீச்சமாகி செவ்வாய் கேதுவோட இணைஞ்சு செவ்வாய் சனியோட தொடர்பு இருக்கும்போது ரொம்ப சிரமப்பட்டிருப்பீங்க. ஆனா இப்ப நீங்க வந்து எல்லாத்துலயும் ஜெயிக்கிற நேரம் வந்துருச்சு.
எதுலையும் நான் நின்று போராடி ஜெயிப்பேன் அப்படிங்கிற அமைப்பு வரும். அதே மாதிரி ஏழாம் அதிபதி சுக்கிரன் நீச்சம் பெற்றிருக்கிறார், அதை கவனம் பண்ணணும். யாரோட சேர்றார்? சனியோட பார்வையில இருக்கார். அப்படிங்கும் போது என்ன ஆகும்? மனைவி சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல அவங்க உடல்நலை குறைவு ஏற்படும். அதே மாதிரி அவங்களுக்கு விட்டு பிரிஞ்சு போற சூழ்நிலை, அவங்கள தனிமைப்படுத்தி நீங்க வந்து எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு அவங்கள விட்டு ஒதுங்குற தன்மை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். ஸோ அவங்கள அனுசரிச்சு போறது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? அதே மாதிரி லிக்கர் ட்ரிங்கிங் பழக்கம் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது இந்த காலகட்டத்துல நல்லது. காரணம் என்னன்னா, உங்களுக்கு இந்த காலகட்டம் வயிறு சம்பந்தப்பட்ட உபத்திரத்தையோ இல்லை முழங்காலுக்கு கீழ், நல்லா நோட் பண்ணிக்கோங்க, முழங்காலுக்கு கீழ் ஏதாவது ஒரு பாதிப்பு வர்ற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் வரும். முதியவர்களாக இருக்கும் பட்சத்தில் ஜாயிண்ட் பெயின்ஸ் வர்றது இயல்பானது. ஸோ நான் முதியவர்களுக்கு இங்க பேசல, நான் இளம் வயதினர்களுக்கே பேசுறேன். கீழே காலில் அடிபடுறது, இல்லை தேவையில்லாத மனக்கசப்புகள் ஏற்படுற மாதிரி காலு கீழே முழங்கால் கீழே ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். வாழ்க்கையை இழந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் இரண்டாம் திருமணம் கைகூட வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரனோட இடத்துல குரு பகவான் வராரு. இதோட அமைப்பானது எப்ப? அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம். இதோட அமைப்பானது உங்களுக்கு குழந்தைகள் சார்ந்த அமைப்புல நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல படிப்பையும் தருவாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். நான் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீண்ட நாட்களாக கனவு லட்சியமாக இருப்பது எனக்கு நிறைவேறும் சொன்னேன்னு சொன்னேன் பாத்தீங்களா? அப்ப நீங்க இந்த காலகட்டத்துல வீடு கட்டணும்னு நினைச்சீங்கன்னா நிச்சயம் அது கைகூடி வரும். குரு அதி குரு அதிசாரம் பெற்று வரனால அதனால லோன் ஏற்பாடுகளை உருவாக்கி கூட தரலாம். வேணா வக்ரமும் ஆக போறார் குரு. ஒன்பதாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி வக்ரம் ஆகும் போதுதான் இந்த மாதிரி அமைப்புகள்லாம் தருவாரு அப்படிங்கிறத சொல்லலாம். இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதி கேது இத்தனை நாள் சுக்கிரனோட இணைஞ்சிருந்தாரு. இப்ப எப்ப அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் நீச்ச சுக்கிரனாக போறாரு. அதாவது யாரோட தொடர்பும் இல்லாம தனிமையா சிம்மத்துல இருக்க போறாரு. அப்படிங்கும் போது என்ன, அதிகாரம், ஆளுமை, கம்பீரம் எல்லாம் உங்க கண்ட்ரோல்ல வரும். இன்னும் சொல்ல போனா வாழ்க்கையை அனுபவிக்கணும், என்ஜாய் பண்ணணுங்கிற நினப்பு அதிகமா உங்களுக்கு வரும். திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, அதே மாதிரி காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல வெற்றி தர்றது, காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால ஊரை விட்டு வெளியில போற அமைப்பு. வேணா பன்னெண்டாம் அஞ்சாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல அதிசாரம் பெற்று வர்றாரு அப்படிங்கிற அமைப்பெல்லாம் இருக்கா? அப்படிங்கும் போது இது சார்ந்த அமைப்புகளால நிறைய உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை கண்டு இது பண்ணுவீங்க. நண்பர்களாலோ இல்ல காதல் சம்பந்தப்பட்ட அமைப்பாலோ இல்ல கண மனைவி மனைவி அல்லது கணவர் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலோ ஏதோ ஒரு அமைப்புல நீங்க பெரிய சாதிக்க முடியாத ஒரு விஷயத்த சாதிச்சதா கர்வத்தோட இருக்கிற அமைப்பு வரும். அதே மாதிரி தொழில்ல யாரெல்லாம் ஏமாத்துறாங்க, யார் யாரெல்லாம் நமக்கு நம்பகத்தன்மை இல்லாம இருக்காங்க, எவங்களை நம்புறது எவங்களை நம்பக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் வரும். சூரியன் நீச்சமாகுது அப்படிங்கிறத பத்தி நீங்க சிந்தனையே பண்ண தேவையில்லை. காரணம் என்ன, அங்க செவ்வாய் இருந்து அந்த நீச்சத்தை ஒடிச்சு விட்டுறாரு. அப்படிங்கும் போதுல அஞ்சாம் இடம் தொடர்பான எந்த பாதிப்புகளும் உங்களுக்கு இருக்காது. ராசியாதிபதி பாதிப்பு கண்டிப்பா இருக்கும். அது உங்களை நீங்க அப்பியரன்ஸ், அந்த இமேஜ்னு ஒண்ணு இருக்கும்ல, அந்த இமேஜை நீங்க கெடுத்துக்கிட்டு மத்த எல்லாத்தையும் தூக்கி உச்சத்துல பிடிச்சுவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். ஆழ்மன எண்ணங்களில் குழப்பம் இருக்கும், அது மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. அதே மாதிரி மோஷன் ப்ராப்ளம் இருக்கும், மோஷன் ரிலேட்டடா ப்ராப்ளம் வரும், கேஸ் ப்ராப்ளம் வரும். இதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. உடம்புல அதிகமா கேஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்துல அதுக்குண்டான மாத்திரைகளையோ இல்லை பூண்டு அதிகமா சேர்த்துக்கிறதோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு உடம்பு சௌகரியமா இருக்குங்களாம். கேஸ் ப்ராப்ளம், அதே மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கழிவு போற பகுதிகளில் பிரச்சனை, இந்த உட இதை சம்பந்தப்பட்ட அமைப்புகளை மட்டும் உடம்ப கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிட்டீங்கன்னா நல்லது. அதே மாதிரி முடி கொட்டுறது, இந்த ப்ராப்ளமும் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல வரும், அதை கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. காரணம் என்ன, கேது வந்து சூரியனோட வீட்டுல இருந்து சூரியன் நீச்சமாகறதுனால் தலையில முடி கொட்டுற அமைப்புகள் உங்களுக்கு வரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லாம நடக்கும். அதை நீங்க கவனமா பாத்துக்கோங்க அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது பரணி நட்சத்திரக்காரர்கள். பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி நீச்சம் பெற்று சனியோட இணைகிறார். எப்ப? அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம். அப்ப அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் என்ன பண்ணணும்? எதுலையுமே அடக்கி வாசிக்கிறது நல்லது. எதுலையுமே நான் தான் அப்படின்னு முன்னேறி போய் உட்காரவே கூடாது. செவ்வாய் ராசியை பாக்குறதுனால அந்த வீரமும் கோபமும் வேகமும் உங்களை சூழ்ந்திருக்கும். எல்லாத்துக்கும் முந்திரி கொட்டை மாதிரி ஓடுவீங்க. பட் ஆனா இந்த நேரத்துல என்ன பண்ணணும்? ஓடக்கூடாது. நட்சத்திராதிபதி நீச்சமா இருக்கார், சனியோட பார்வையில இருக்கார். தப்பே பண்ணாட்டியும் தண்டனையை அனுபவிக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்கள் நீங்க. அக்டோபர் மாசத்துல நீங்க தப்பே பண்ணிருக்க மாட்டீங்க, பட் தண்டனையை அனுபவிப்பீங்க. ஸோ அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க, நிதானத்துல இருங்க. பள்ளி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்பில் கவனம் செலுத்துவீங்க. படிப்புல இந்த காலகட்டத்துல சுக்கிரன் நீச்சமாகும் போதுல சுக்கிரன் வந்து சனியை பாக்குறாரா அப்படிங்கும் போதுல படிப்புல கவனம் செலுத்தப்படும். அதாவது நட்சத்திராதிபதி யாரை பாக்குறாரு? இப்ப சனியை பாக்குறாரு, பத்தாம் இடத்து அதிபதியை பாக்குறாரு, பதினோராம் இடத்து அதிபதியை பாக்குறாரு. சோ படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனம் இருக்கும். இது யாருக்கு அதிகமா பிளஸ்ஸா இருக்கும்னா இந்த ஆராய்ச்சி படிப்பு, முதுகலை படிப்பு, இந்த ரிசர்ச் ரிலேட்டடாலாம் போவாங்க பாத்தீங்களா, அவங்களுக்குலாம் சூப்பரா இருக்கும். அதே மாதிரி உம் அகழ்வாய்வு, அகல் ஆராய்வு ஆராய்ச்சி, அகழ்வாய்வு ஆராய்ச்சி, அந்த கீழடி இந்த மாதிரி விஷயங்கள்ல எல்லாம் தேடுறாங்க பாத்தீங்களா, அகழாய்வு. அந்த அகழாய்வு ஆராய்ச்சி விஷயத்துல இருக்கிறவங்களுக்கும், அதே மாதிரி பழச போற்று பாதுகாக்கிறவங்களுக்கும், பழைய கோயில்கள்ல இருக்கிறவங்களுக்கும், ரொம்ப பழங்கால கோயில்கள்ல நான் வேலை பார்க்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்குலாம் ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை, உங்க பேரு வெளியில வர அளவுக்கு ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அதே மாதிரி மத்த இதை தவிர மற்றபடி இருக்கிறவங்க எல்லாம் சுப நிகழ்ச்சிகளை தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா சுப நிகழ்ச்சிகள்ல நீங்க இந்த நேரத்துல கலந்துக்கிறதே உங்களை பாதிக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள்லாம் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. வேலை சம்பந்தப்பட்ட அமைப்புகளை பொறுத்தவரை பத்தாம் அதிபதி சுக்கிரன் தொடர்பு கொள்றதுனால ஆஹ் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல தொழில் செய்யற சம்பந்தப்பட்ட அமைப்புகள் எல்லாம் எல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா இருக்கும். எந்த எல்லா வகையிலையும் முன்னேற்றத்தை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி வேலை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லையும் நல்லா இருக்கு. ராசிக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரன் வந்து நிக்கிறனால பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும் முன்னேற்றையும் நல்ல ஆரோக்கியமான சூழ்நிலைகளை உருவாக்கி தந்து உங்களை எல்லாத்துலயும் சிரிக்க வைக்கும். பட் ஆனா அதிகமான பழிக்கு ஆளாக்கும். சிரிக்கிற மாதிரி தான் இருக்கும், ஆனா அதிகமான பழிக்கு ஆளாக்குற மாதிரி இருக்கும். ஸோ எதிலும் கொஞ்சம் கவனமா இருங்க. சரிங்களா? அடுத்தது கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை இந்த காலகட்டத்துல ஹவுசிங் லோன் சம்பந்தப்பட்ட அமைப்பு, கால்நடை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல லோன், அதே மாதிரி தாயார் உடல்நிலை சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் க கடன் சம்பந்தப்பட்ட அமைப்பு. ஸோ எல்லாமே லோனு கடன். ஏன் இதை தவிர உன் வாயில நல்ல வார்த்தையே வராதான்னு கேட்டீங்கன்னா அப்படி நினைக்காதீங்க. ஒரு கடன் காரணம் என்ன, ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சரி ராசிக்கு நாலாம் இடத்துல குரு பகவான் வரும்போது நாலு எட்டு பன்னெண்டுங்கிறத தொடர்பு கொள்ளும். ராசிக்கு நாலாம் இடத்துல குரு பகவான் உச்சமாகும் போதுல நாலு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளும். அப்படி பன்னெண்டு தொடர்பு கொள்ளும் போது சனி வக்ரம் உங்க நட்சத்திராதிபதிக்கு எதிரியா, உங்க நட்சத்திராதிபதிக்கு எதிரியோட குருவோட பார்வையும் படும்போதுல கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை நிச்சயம் உங்களை உட்கார வைக்கும். ஸோ கடன் சம்பந்தப்பட்ட அமைப்பு இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருங்க. கடன் வாங்காதவங்க கூட இந்த காலகட்டத்துல பணத்துக்கு சிரமப்பட்டு கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை இருக்கும். அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை, கொஞ்சம் கவனமா இருங்க. சரிங்களா? அதே மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை இந்த நேரத்துல எந்த முடிவும் எடுக்காம இருக்கிறது உங்களுக்கு நல்ல பலனை தரும். காரணம் என்னன்னா, ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியன் நீச்சம் பெறது, உங்க நட்சத்திராதிபதி நீச்சம் ஆகிறாரு. அப்ப நீங்க எப்படிப்பட்ட பெண்ணை கல்யாணம் பண்ணுவீங்க? உங்களை யாரு கண்ட்ரோல் பண்றாங்களோ அவங்கள தான் நீங்க கல்யாணம் பண்ணுவீங்க. சரிங்களா? ஸோ இந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிட்டு நிதானமா இருந்தீங்கன்னா எல்லாத்துலயுமே ஜெயிச்சு முன்னேறி வந்துடுவீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இதை மட்டும் கவனம் பண்ணீங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை யோசிக்க வேண்டாம் இந்த காலத்துல. அதே மாதிரி இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்பு ரொம்ப மந்தமா போகும். ஏன்னா பத்தாம் அதிபதி சனி வக்ரமாகவும் இருக்கார். உங்க நட்சத்திராதிபதிக்கு நட்சத்திராதிபதி நீச்சமாகிறார். பத்தாவதுக்கு சுக்கிரன் ரெண்டு ஏழுக்குரிய சுக்கிரன் நீச்சமாகிறார். ஸோ உங்களுக்கு வருமானம் இந்த நேரத்துல ரொம்ப குறைவு, வருமானம் கைக்கு வராது அப்படிங்கிறதுல தெள்ள தெளிவா இருக்கு. தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கணும், பணம் இருந்துச்சுன்னா பணத்தை பேங்க்ல போட்டுட்டு சேஃப்டியா இருக்கிறது நல்லது. வேலை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல இருக்கிறவங்களுக்கு ஐடி ரிலேட்டடா இருக்கிறவங்களா இருந்தா கண்டிப்பா ப்ரொமோஷன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் கிடைக்கும். இதே கவர்மெண்ட் செக்டர் ரிலேட்டட்ல இருக்கிறவங்களா இருந்துச்சுன்னா கண்டிப்பா பதவி பறி போறதுக்கு உண்டான சூழ்நிலையும் நடக்கும். காரணம் என்னன்னு சூரியன் நீச்சம். இப்படி நீச்சம் ஆகும்போது நம்மளால கவர்மெண்ட் வேலையில இருக்க முடியுமா? இருக்க முடியாது. ஸோ வேலையில கவர்மெண்ட் அதிகாரிகளாக இருக்கும் போதில் கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி மேலதிகாரிகளும் எந்த பகையும் வச்சுக்காம முடிஞ்ச அளவுக்கு அவங்களோட சிரிச்சு பேசி அன்பா அனுசரிச்சு அனுசரணையா இருக்க கத்துக்கங்க. அப்படி கத்துக்கலன்னா அது உங்களையே பாதிக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை அப்படிங்கிறத சொல்றேன். சரிங்களா? மற்றபடி பள்ளி மாணவர்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல கொஞ்சம் கவனம் இருக்காது, என்னத்தை படிச்சுக்கிட்டு நினைப்பீங்க. அதே மாதிரி கல்லூரி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்புல கொஞ்சம் கவனம் இருக்காது. அவங்களும் கொஞ்சம் படிப்பை ப படிப்பை தவிர வேற எதையும் கான்சென்ட்ரேட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுதான் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது ட்ராக் மாறி போற நேரம் இது. சூரியன் நட்சத்திராதிபதி நீச்சமாகிறார்ல, ட்ராக் மாறி போற நேரம். ஸோ கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.